ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்தரிக்காய் வத்தக்குழம்பு சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் இரும்பு வடைச்சட்டி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் செவந்ததும் பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அஞ்சு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஆயிலே வதக்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் சைஸ் புளி ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டால் வத்த குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். கலந்து விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் கழிஞ்ச பிறகு வத்த குழம்பு கொஞ்சம் கெட்டியான பிறகு பார்க்கலாம். கெட்டியாயிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து சூடான அப்பளத்தோடு சாப்பிடுங்க. Thank you friends.